இப்போ ஒரு ஆள் நினைக்கிறான், நல்ல உழைப்பாளி, நல்ல அறிவாளி, நல்லா படித்தவன், ஆனால் பணக்காரனை ஆயிடணும்னு நினைக்கிறான், ஆகவே முடியல. ஒரு மந்திரி ஆகணும்னு நினைக்கிறான், ஆகவே முடியல. ஒன்றுமே இல்லாத சாராயம் வித்தந்தவன், சப்பி வித்தந்தவன் மந்திரி ஆயிப்பான் இல்லையா?
ஆமா.
இது என்ன காரணம்? இவ்வளோ பெரிய அறிவாளி வர முடியல இந்த நாட்டில், ஒண்ணுமே தெரியாது திடீர்னு மந்திரி ஆகி போறான். என்ன காரணம்னா விதி வச்சு போய் வைக்கிறான்.
ஸோ அந்த விதிப்படி தான் எண்ணங்களே உருவாகும்.
ஆமா, அதுபடி தான் எண்ணங்கள் உதயமாகும். ஒருத்தனுக்கு 24 மணி நேரம் உலகத்துக்கு நம்ம என்ன செய்யலாம், எப்படி செய்தால் நல்லது, மக்களுக்கு என்ன பண்ணலாம், என்ன செய்தால் நம்மளால வாழ வைக்க முடியும், இப்படியே சிந்திச்சுன்னு இருப்பான்.
ம்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவான், நம்ம எப்படி சம்பாதிக்கிறது, எவனை ஏமாத்தலாம், எவனை கொள்ளடிக்கலாம், எப்படி கொள்ளடிக்கலாம், இப்படியே சிந்திச்சுன்னு இருப்பான். அப்போ எல்லாத்துக்கும் பேசானது எண்ணம். எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இவனுடைய செயல், செயலுக்கு ஏற்ற மாதிரி இவனுக்கு நன்மையும் தீமையும் நடக்கும்.